உங்கள் கனவுகள் அனைத்தும் நிஜமாகிவிட்டால் எப்படி இருக்கும் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் நினைத்தது, ஆசைப்பட்டது, கனவு கண்டது என அத்தனையும் உங்கள் கண் முன்னால் நடந்தால் அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்? சரி, இப்போது உங்களிடம் ஒரு கேள்வி. நீங்கள் கேட்டதை மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு நண்பர் உங்களுக்கு இருந்தால் எப்படி இருக்கும்? உங்கள் தேவைகள், உங்கள் கனவுகள், உங்கள் ஆசைகள் இவை அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நண்பர். அப்படிப்பட்ட ஒரு நண்பன் இருக்கிறான். அவன் வேறு யாரும் இல்லை, இந்த பிரபஞ்சம்தான். ஆனால் அவனிடம் நாம் எப்படி பேச வேண்டும், அவனை எப்படி அணுக வேண்டும், நம் தேவைகளை எப்படி சொல்ல வேண்டும், இதை பற்றித்தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் நானும் இந்த பிரபஞ்ச ஆற்றலை பற்றி நம்பவில்லை. வாழ்க்கையில் பெரிய சவால்களை சந்தித்த போது எல்லாமே எதிராக நடப்பதாக உணர்ந்தேன். அப்போதுதான் நான் இந்த பிரபஞ்ச உறுதிமொழிகளை பற்றி தெரிந்து கொண்டேன். தினமும் ஒரு விஷயத்தை சொல்ல ஆரம்பித்தேன். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், வெற்றி பெறுகிறேன். ஆரம்பத்தில் வெறும் வார்த்தைகளாக எனக்கு தோன்றியது. ஆனால் சில மாதங்களில் என் வாழ்க்கை முழுவதுமாக மாறியது. இன்று நான் இங்கு உங்கள் முன் நிற்பதே இந்த பிரபஞ்ச சக்திக்கு ஒரு சான்று. இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல, இது செயல்படும் ஒரு விஞ்ஞானம். நண்பர்களே, பிரபஞ்சம் ஒரு பெரிய அஞ்சல் அலுவலகம் போன்றது. நீங்கள் அனுப்பும் ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு உணர்வும், ஒவ்வொரு செயலும் ஒரு அஞ்சல் அட்டையை போல. என்னை போலவே நீங்களும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமா? பணக்காரர் ஆக வேண்டுமா? நல்ல உறவுகள் வேண்டுமா? எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. ஆனால் அதனிடம் எப்படி பேச வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இந்த காணொளியில் நான் கூறியிருக்கிறேன். வீடியோவை முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நண்பர்களே, பிரபஞ்சம் ஒரு பெரிய அஞ்சல் அலுவலகம் போன்றது. நீங்கள் அனுப்பும் ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு உணர்வும், ஒவ்வொரு செயலும் ஒரு அஞ்சல் அட்டையை போல பிரபஞ்சத்திற்கு செல்கிறது. அது என்ன சொல்கிறதோ அதை அப்படியே திருப்பி அனுப்புகிறது. இதைத்தான் ஈர்ப்பு விதி என்கிறோம். இந்த ஈர்ப்பு விதியை மூணு முக்கிய விதிகளாக பிரித்துக் கொள்ளலாம். நம்பர் ஒன்று, தெளிவான விளக்கம். எனக்கு நிறைய பணம் வேண்டும் என்று கேட்பது ஒரு குழப்பமான அஞ்சல். ஆனால் ஒரு மாதத்திற்குள் என் வங்கி கணக்கில் பத்தாயிரம் ரூபாய் பணம் வர வேண்டும் என்று கேட்பது ஒரு தெளிவான அஞ்சல். பிரபஞ்சத்திடம் என்ன வேண்டும் என்று நீங்கள் தெளிவாக சொல்ல வேண்டும். உங்கள் விருப்பத்தை ஒரு சினிமா காட்சியை போல உங்கள் மனதில் கற்பனை செய்யுங்கள். அது எவ்வளவு துல்லியமாக இருக்கிறதோ அவ்வளவு வேகமாக அது நடக்கும். நம்பர் இரண்டு, உணர்வின் சக்தி. வெறும் வார்த்தைகள் மட்டும் போதாது, நீங்கள் கேட்பது நடந்துவிட்டது போல் உணர்ந்து பாருங்கள். நீங்கள் புதிய கார் வாங்க வேண்டும் என்றால் அந்த காரை ஓட்டுவது போல, அதன் வாசனையை உணர்வது போல கற்பனை செய்யுங்கள். அப்படி நீங்கள் உணரும் போது உங்கள் எண்ணங்கள் சக்தி பெறுகின்றன. உணர்ச்சிதான் பிரபஞ்சத்தின் மொழி. நம்பர் மூன்று, நம்பிக்கை. நீங்கள் ஒரு அஞ்சலை அனுப்பிய பிறகு அது போய் சேருமா என்ற சந்தேகம் கொள்வதில்லை இல்லையா? அதேபோல் பிரபஞ்சத்திடம் ஒரு கோரிக்கையை வைத்த பிறகு அது நடக்கும் என்ற முழுமையான நம்பிக்கை உங்களுக்குள் இருக்க வேண்டும். அது நடக்குமா என்ற சந்தேகமே உங்கள் கோரிக்கையை முடக்கிவிடும். நம்பிக்கைதான் அந்த ரகசிய சாவி. சரி, இந்த விதிகளை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம்? இதற்குத்தான் சக்தி வாய்ந்த உறுதிமொழிகள் நமக்கு தேவை. இது வெறும் மந்திரம் அல்ல, இது உங்கள் எண்ணங்களை புதிய பாதையில் கொண்டு செல்லும் ஒரு பயிற்சி. இப்போது நான் சொல்லும் சில உறுதிமொழிகளை நீங்கள் மனதில் சொல்லிக் கொள்ளுங்கள். தினமும் காலையில் எழுந்ததும் இரவு படுக்கும் முன்னும் இதை சொல்லுங்கள். நீங்கள் பணத்தை ஈர்க்க வேண்டும் என்று விரும்பினால், நான் பணம் ஈர்ப்பதற்கான ஒரு காந்தம், பணம் என்னிடம் எளிதாக வருகிறது, நான் செய்யும் ஒவ்வொரு வேலையும் எனக்கு செல்வத்தையும் செழிப்பையும் தருகிறது என்று சொல்லுங்கள். நீங்கள் உறவை மேம்படுத்த வேண்டும் என்று விரும்பினால், நான் அன்பானவன், என் வாழ்க்கை அன்பால் நிறைந்துள்ளது, எனக்கு சரியான உறவுகள் தானாக அமைகின்றன என்று சொல்லுங்கள். நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பெற விரும்பினால், என் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, ஒவ்வொரு நாளும் நான் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன், நான் வலிமையானவன், என் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லும் புதிய சக்தியை பெறுகிறது என்று சொல்லுங்கள். நீங்கள் ஆன்லைனில் ஒரு உணவை ஆர்டர் செய்த பிறகு அது உங்கள் வீட்டுக்கு வர நீங்கள் உங்கள் முகவரியை கொடுக்க வேண்டும் இல்லையா? அதுபோலத்தான் பிரபஞ்சம் கொடுக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் செயல்பட வேண்டும். உங்களை சுற்றி நடக்கும் சிறிய நல்ல விஷயங்களை கவனியுங்கள். அவை பிரபஞ்சத்தின் சிக்னல்கள். பலர் கேட்கிறார்கள், எல்லோரும் நேர்மறையாகவே எப்படி இருக்க முடியும் என்று. நாம் மனிதர்கள்தாம், நமக்கும் பயம் வரும், சந்தேகம் வரும். அதை முழுவதுமாக நீக்க முடியாது. ஆனால் பயம் வரும்போது அதை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஒரு எதிர்மறையான எண்ணம் வரும்போது நான் தோற்றுவிடுவேன் என்று நினைத்தால் உடனடியாக அதை நான் கற்றுக்கொள்வேன் என்று மாற்றுங்கள். தினமும் நீங்கள் நன்றி சொல்லும் ஐந்து விஷயங்களை எழுதுங்கள். அது ஒரு கப் காஃபியாக இருக்கலாம் அல்லது உங்கள் நண்பரின் உதவியாக இருக்கலாம். நன்றி உணர்வு உங்கள் மனதில் உள்ள எதிர்மறை சக்தியை நீக்கி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். பலர் கேட்கிறார்கள், நான் நேர்மறையாகத்தான் நினைக்கிறேன், ஆனால் ஏன் எதுவும் நடப்பதில்லை என்று. இதற்கான காரணம் என்னவென்றால், ஒரு கையில் நீங்கள் எனக்கு நிறைய பணம் வேண்டும் என்று பிரபஞ்சத்திடம் கேட்டுக்கொண்டு, மற்றொரு கையில் பணம் சம்பாதிப்பது எவ்வளவு கஷ்டம் என்று உங்கள் ஆழ் மனதிற்குள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு காரின் ஆக்சிலேட்டர் மற்றும் பிரேக்கை ஒரே நேரத்தில் அழுத்துவது போல. பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளை விட உங்கள் உணர்வுகளைத்தான் கவனிக்கிறது. உங்கள் வார்த்தைகள் எனக்கு வேண்டும் என்று சொன்னாலும் உங்கள் உள் உணர்வு எனக்கு இது கிடைக்காது என்று பயந்தால் பிரபஞ்சம் உங்கள் பயத்தை தான் நிறைவேற்றும். பிரபஞ்சம் ஒரு வானொலி நிலையம் போல, நாம் விரும்பும் பாடலுக்கு டியூன் செய்ய வேண்டும். நீங்கள் விரும்பிய விஷயத்தை பற்றி தினமும் சிந்திக்கும் போது அது தொடர்பான விஷயங்கள் உங்கள் கண்ணில் படும். அது ஒரு விளம்பரமாக இருக்கலாம், ஒரு புத்தகத்தின் தலைப்பாக இருக்கலாம், அல்லது ஒரு நண்பரின் பேச்சாக கூட இருக்கலாம். இவை அனைத்தும் பிரபஞ்சம் உங்களுக்கு சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்று சொல்லும் சிக்னல்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு புதிய வேலையை தேடுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதை பற்றி தினமும் நினைக்கும் போது நீங்கள் திடீரென்று வேலை வாய்ப்பு பற்றிய ஒரு விளம்பரத்தை பார்ப்பீர்கள், அல்லது ஒரு நண்பர் அந்த கம்பெனியில் வேலை காலியாக உள்ளது என்று சொல்ல கேட்பீர்கள். இது தற்செயல் அல்ல, நீங்கள் பிரபஞ்சத்தின் அலைவரிசையில் இருக்கிறீர்கள் என்பதற்கான அறிகுறி. பலர் நினைப்பது எனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் பிரபஞ்சம் என்னை கைவிட்டு விட்டது என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை வரும்போதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு பெரிய வாய்ப்புகளை திறந்து விடுகிறது. ஒவ்வொரு சவாலும் பிரபஞ்சம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் ஒரு பாடம். உதாரணமாக, உங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்றால் எனக்கு ஏன் வேலை கிடைக்கவில்லை என்று நினைக்காதீர்கள். அதற்கு பதிலாக இந்த நிலைமை எனக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது, இன்னும் சிறந்த வேலைக்கு நான் எப்படி தயாராகலாம் என்று கேளுங்கள். பிரபஞ்சம் அந்த தெளிவான கேள்விக்கு நிச்சயம் பதிலளிக்கும். ஒரு நொடி உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய விரும்பும் மிகப்பெரிய கனவு என்ன? அது ஒரு பெரிய காராக இருக்கலாம், ஒரு வெற்றிகரமான வணிகமாக இருக்கலாம், அல்லது ஒரு சந்தோஷமான குடும்பமாக இருக்கலாம். அதை உங்கள் மனதில் ஒரு படமாக பாருங்கள். இப்போது உங்கள் கண்களை திறந்து கொள்ளுங்கள். அந்த படம் இப்போது உங்கள் மனதில் உள்ளது. பிரபஞ்சத்திடம் இந்த ஒரே ஒரு கேள்வியை கேளுங்கள். நான் இந்த இலக்கை அடைய அடுத்த அடி என்ன வைக்க வேண்டும் என்று கேளுங்கள். சில நாட்களில் பிரபஞ்சம் உங்களிடம் ஒரு சிக்னல் மூலம் பதிலளிக்கும். அது ஒரு தொலைபேசி அழைப்பாக இருக்கலாம், அல்லது ஒரு புதிய யோசனையாக கூட இருக்கலாம். நண்பர்களே, பிரபஞ்சம் எப்போதும் பேசிக்கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் நாம் அதை கேட்பதில்லை. இன்று முதல் நீங்கள் கேட்பதை பிரபஞ்சம் கொடுக்கும். ஆனால் நீங்கள் அதனிடம் சரியாக கேட்க வேண்டும். இன்றே உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். ஒரு பேப்பரையும் ஒரு பேனாவையும் எடுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று தெளிவாக ஒரே வரியில் எழுதுங்கள். உறுதிமொழிகளை தினமும் மூன்று முறை உரக்க சொல்லுங்கள். அது நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நினைவில் வையுங்கள், நீங்கள் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. பிரபஞ்சம் நீங்கள் கேட்பதை கொடுக்கும். அதற்கான ஒரே நிபந்தனை, நீங்கள் அதனிடம் கேட்க தயாராக இருக்க வேண்டும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த ரகசியங்கள் இன்னும் பலருக்கு சென்றடைய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி உங்கள் அன்பை வெளிப்படுத்துங்கள். இந்த பிரபஞ்சத்தின் சக்தி குறித்து உங்கள் அனுபவம் என்ன? நீங்கள் நினைத்தது நடந்திருந்தால் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களின் கதை மற்றவர்களுக்கு ஒரு பெரிய உந்துதலாக கூட இருக்கலாம். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் ஷேர் செய்யுங்கள். இனிமேலும் இது போன்ற சக்தி வாய்ந்த வீடியோக்களை தவற விடாமல் இருக்க இப்போதே நம்மளுடைய Sinthikka Sila Nimidam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றி. உங்கள் கனவுகள் நிஜமாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.